Sixty plus advanced treatments இருக்க India's number one reputed clinic அது We Care Hair and Skin Clinic தான்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தீம் பார்க்லாம் போகிறோம்னு வச்சுக்கோங்க, நாம எதுலேயுமே ஏற மாட்டோம். அவன் மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த கப்பன் சாசு, இந்த பம்பர் காரு, இந்த மாதிரி எதுலையாவது உட்காந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வந்துடுவோம்.
<laughs>
அவங்க வந்து தலையை புரட்டி போடுற அந்த ரோலர் கோஸ்ட்லாம் ஏறணும்னு அடம் பிடிப்பாங்க.
லைஃப்ல எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கணும் இல்லைங்க. அவ்வளோ தூரம் போயிட்டு அது கூட ஏறலைன்னா எப்படி?
கரெக்ட். பட் இப்போ இடையில கூட ஒரு இது ஸ்டக் ஆயிருச்சு அப்படின்லாம் கேள்வி
அப்படிங்கிற
ஆமாம்மா,
ப- படும்போதே பக்குன்னு இருக்கே.
ஏங்க பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து போறவங்க கூட எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதுக்காக பாத்ரூம் போகாம இருக்கோமா? நான் நான்வெஜ் சமைக்க கத்துக்கிட்டதே இவர்னால தாங்க. கோவிட் லாக்டவுன் போது தான் வீட்டில் நான்வெஜ் சமைக்க ஆரம்பிச்சோம். பிரியாணி பண்ணுவேன், சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, சிக்கன் குழம்பு வச்சா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சொரா புட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ I think is okay now is எங்க கூட சேர்ந்து சேர்ந்து அவரும் இந்த மோடுக்கு வந்துட்டார் கொஞ்சம்.
ரீல்ஸ் எல்லாம் பண்றாரா சாரு?
ரீல்ஸ் எல்லாம் வந்து பண்ணுவ பண்ணுவோம், சம்டைம்ஸ் பண்ணுவோம், just for the fun of it.
ஓகே. ஆ.
But அதை நாங்கள் ஆன்லைன்ல போஸ்ட் பண்றது இல்ல, நம்மளுக்காக
அதெல்லாம் இடையில அந்த கோவிட் டைம்ல வேற ஒண்ணுமே இல்லை.
இருந்தா தாங்க சார். நாங்க பப்ளிஷ் பண்றோம்.
ஃபன் பண்ணிட்டு
<laughs>
ஃபேமிலி அப்படின்னு யோசிக்கும்போது இன்னும் என்னெல்லாம் ஆசை உண்டு? இதெல்லாம் செய்யணும்.
என்ன அடிப்படையா தேவையோ அதுக்கு வந்து உண்டானது இருந்தா போதுன்ற மாதிரி.
இல்ல உண்மையாவே இப்ப இருக்கிற நிலை இப்படியே தொடரட்டும். நம்ம அடுத்ததா ஒரு உயரத்துக்கு போணும். அப்படியெல்லாம் பெரிய ஆசை அப்படின்னு.
உயரம்னா வந்து இந்த உயரம் இல்லை, பொருளாதார உயரம் இல்லை, வந்து நம்மளுடைய வாழ்க்கை வசதி நிலை உயரம்ன்றதை விட சோஷியலாக வந்து நமக்கான ஒரு படிநிலை வந்து போனதுல வந்து அந்த அஸ்பிரேஷன்ஸ் நிறைய இருக்கு.
உங்களுக்கு என்ன ஆசை வரும்?
கரெக்டாக சொல்லு, <laughs> உண்மையை உண்மையை சொல்லு, அப்பதான் அவங்களுக்கு
ஆஸ்பிரேஷன்ஸ் அப்படியெல்லாம்
ஆ உண்மைய சொல்லுங்க.
தெரியும். அந்த மாதிரி தான் இருக்கணும்.
எலக்ட்ரானிக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கேஜெட்ஸ் பைத்தியம் நான்.
இப்போ நான் இப்போ இருக்கிற நிலை மெயின்டைன் ஆகணும்னு சொன்னோம் இல்லையா, இப்போ இதெல்லாம் வாங்குறதுக்கு என்னென்னு நீங்கள் பார்த்துங்க.
இல்ல, இல்ல, இல்ல. புரியுது. அவர் ஏன் இதே போதும்னு நினைக்கிறாருன்னா,
நீங்கள் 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 நீங்கள்
அ நீங்க உங்களுடைய லைஃப் டிராவல்ல அப்படி ஒரு ரெண்டு டேவ ஃபிக்ஸ் பண்ணணும்னா எந்த இத சொ
ரொம்ப சந்தோஷமான நாட்கள்னா ஒன்று பாப்பா பிறந்த அன்னைக்கு, அண்ட் இன்னொன்று அவர் ஜெயிச்சது. ஏன்னா அது ரெண்டுமே வந்து மறக்க முடியாத நிகழ்வுகள்.
ஹேப்பியஸ்ட்.
தலைவரும் சரி ரவிக்குமார் அண்ணனும் சரி, எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்ச அடுத்த நாள் கேட்டது வந்து அவங்க ரெண்டு பேரும் கேட்டது ஒரே கேள்வி தான், அப்பா ஹாப்பியாக இருக்காரா அப்படின்னாங்க. எல்லா வீட்லேயும் இருக்கிறதா. ஒரு கட்டத்தில் அவங்க வந்து இவெல்லாம் தேரவே மாட்டான்னு நினச்ச மாதிரிலாம் நம்மளாம் நினச்சிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் கடந்து வந்து அவருக்கு ஒரு மகிழ்ச்சி கொடுத்த வேலையில் அது வந்து மகிழ்ச்சியாக நினைக்கிறேன்.
சோகமான நாள்னு சொல்லணும்னா என் பிரதர் இறந்து போன அந்த நாள் வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா எனக்கு வந்து லிட்ரலி ஒரு ஒரு சன் மாதிரி அவர். ஏன்னா எனக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட எட்டு வருஷம் வயசு வித்தியாசம் இருக்குது. கிட்டத்தட்ட I was another mother to him. So அவர் இறந்து போனது வந்து இன்னும் என்னால் அதை கொஞ்சம் டைஜஸ்ட் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது it's a very nice relationship. அதை அதை காம் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு வேறு யாருமே, அந்த வேக்யூமை வந்து வேறு யாரும் வந்து நம்ம ஃபில்அப் பண்ணவே முடியாது. So I miss him a lot.
சார் கிட்ட அப்படியே கேட்கும்போது ரெண்டு டே பத்தி கேட்டேன். ஒரு ஹாப்பியஸ்ட் டே, அதுக்கப்புறம் சேடஸ்ட் டே அப்படின்னு கேட்கும்போது ரெண்டுமே அவர் தலைவரை ஒட்டியே சொல்லிட்டார். அ நீங்க உங்களுடைய லைஃப் டிராவல்ல அப்படி ஒரு ரெண்டு டேவை ஃபிக்ஸ் பண்ணணும்னா எந்த இதை சொல்லு?
ஆ ரொம்ப சந்தோஷமான நாட்கள்னா ஒண்ணு பாப்பா பொறந்த அன்னைக்கு, அண்ட் இன்னொன்னு அவர் ஜெயிச்சது. ஏன்னா அது ரெண்டுமே வந்து மறக்க முடியாத நிகழ்வுகள்.
Happiest.
Yeah, happiest days of my life. சோகமான நாள்னு சொல்லணும்னா என் பிரதர் இறந்து போன அந்த நாள் வந்து மறக்கவே முடியாது. January first two thousand twelve அன்னைக்கு இறந்து போயிட்டாரு. அது ஒரு பெரிய ஒரு என்றைக்குமே வந்து லைஃப்பில், ஏன்னா எனக்கு வந்து லிட்ரலி ஒரு ஒரு சன் மாதிரி அவர். ஏன்னா எனக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட எட்டு வருஷம் வயசு வித்தியாசம் இருக்குது. கிட்டத்தட்ட I was another mother to him. So அவர் இறந்து போனது வந்து இன்னும் என்னால் அதை கொஞ்சம் டைஜஸ்ட் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய நேரங்களில் வந்து ஒரு சகோதரனை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஐயோ இந்த நேரத்தில் ஒரு பிரதர் நமக்கு இருந்திருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு தாட் வந்து நிறைய தருணங்களில் வந்து வந்திருக்கு. அது it is one of my most difficult moments. அது கடந்து வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
என்னால புரிஞ்சுக்க முடியுது மேம். ஏன்னா ஒரு எட்டு வருஷம் அப்படின்னா டிஃப்ரென்ஸ் அப்படின்னா ஒரு அம்மாவா தான் உங்களை ட்ரீட் பண்ணியிருப்பார் இல்லையா?
ம் ம் ஸோ
அ என்னெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க? என்னெல்லாம் விரும்பி செஞ்சது உண்டு தம்பிக்காக?
நிறைய அவர் he was very close to me. நிறைய விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். அண்ட் சில ப சில நேரங்கள் அப்பா அம்மாவை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியாதுன்னா என்கிட்ட தான் வந்து சொல்லி கன்வின்ஸ் பண்ணுவார். என் மூலமாக வந்து சரிய நிறைய விஷயங்களை இது பண்ணிப்பார். அப்படி ஒரு it was a nice relationship. No, ஒரு பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது it's a very nice relationship. அதை அதை காம் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு வேறு யாருமே அந்த வேக்யூமை வந்து வேறு யாரும் வந்து நம்மளை ஃபில்அப் பண்ணவே முடியாது. So I miss him a lot.
உங்களுக்கு இப்போ ஃபேமிலி ஒட்டி சார், அ இப்போ அரசியல் தலைவரை ஒட்டியே ரெண்டு நாளையும் சொல்லிட்டீங்க. இப்போ உ- உங்களுடைய ஃபேமிலியை ஒட்டி ஒரு சந்தோஷமான நாள், ஒரு க- கஷ்டமான நாள் அப்படின்றது எது?
நான் இயல்பாகவே வந்து ரொம்ப இது இந்த கடு கடினமான நாளுன்றதை வந்து நான் வந்து வருஷப்படுத்துறதுன்றது ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும்
இல்ல எப்படியாவது லைஃப்ல நீங்க சொன்ன மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ல என்னைக்காவது ஒரு நாள் என்னடா லைஃப் அப்படின்னு எ- அப்படி ஒரு மனிதரா இருக்கீங்களா சார்?
ஆமாம்.
ஆச்சரியமான மனிதரா இருக்கீங்க சார் அப்படின்னு தான்.
இல்லை இல்லை அப்படி இல்லை.
அ.
அதாவது என்னென்னா ஒவ்வொரு நாளுமே சில நேரங்களில் டிஜெக்ஷன்ஸ் வந்து வந்துட்டு இருக்கோம்.
இல்லை, ஆக்சுவலாக அரசியல் வந்து பக்குவப்படுத்திடுங்க.
ஓ!
அது ஒரு டிஜெக்ஷன்ஸ் வரும் போகும்.
அந்த அந்த ஒரு அந்த அந்த டிராவல் வந்து அவரை ரொம்ப பக்குவப்படுத்திருக்கு.
மகிழ்ச்சியான நாள்னா இப்போ நான் ஒரு வகையில் வந்து எ எங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய மனநிறைவு கொடுத்தது வந்து என்னுடைய தேர்தல் வெற்றி.
ஓகே. ஆ.
ஏன்னா அவருமே வந்து பொலிட்டிக்கலாக ட்ராவல் பண்ணி அவர் வந்து தலைவர் சொன்னாருன்னு இல்லையா, அப்போ நானும் பார்த்துருக்கேன். ரொம்ப கடினமான சூழலில் வந்து அவர் வந்து அவருக்கு இருந்த ஆஸ்பிரேஷனில் வந்து அவருக்கு வாய்ப்பு வந்து சட்டமன்ற உறுப்பினராகிறதுக்கான வாய்ப்பு வரும்ன்ற மாதிரிலாம் காத்துட்டு இருந்தார். இப்போ அவரோட ட்ரீமை வந்து ரெண்டு ட்ரீமை வந்து அவரோட ட்ரீமை வந்து நான் நிறைவேற்றிருக்கிறத நினைக்கிறேன். ஒன்று வந்து அவர் வந்து அடிப்படையில் வந்து ஒரு ஒப்பந்தக்காரராக இருந்தார். லாரி ஓ ஓட்டுநராக இருந்து லாரி உரிமையாளராகி ஒப்பந்தக்காரராக இருந்தார். அப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, நான் போய் நிற்கிறேன், நான் வந்து எவ்வளோ வசதியாக இப்போ இப்போ சம்பாதிச்சிருந்தாலும் ஒரு ஏஐ கிட்ட போய் நிற்கணும். அது காரணம் என்னென்னா அவங்க படிச்சிருக்காங்க, அந்த படிப்பு தான் அவங்கள உயர்த்தியிருக்கு. ஆகவே நான் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, நீ ஒரு பிஇ படிக்கணும் அப்படின்னாரு. இப்போ நான் எனக்கு இருந்த விருப்பன்றதை விட அவரால் தான் நான் வந்து பிஇ படித்தேனே. அது அதுக்கு அடுத்த நிலையில் வந்து இதை வந்து பண்ணேன். அதை வந்து என்னை வந்து தலைவரும் சரி, ரவிக்குமார் அண்ணனும் சரி, எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்ச அடுத்த நாள் கேட்டது வந்து அவங்க ரெண்டு பேரும் கேட்டது ஒரே கேள்வி தான், அப்பா ஹாப்பியாக இருக்காரா அப்படின்னாங்க. அப்போ என்னென்னா, இப்போ என்னோட இந்த நிலையை வந்து அவர் வந்து அது அந்த மகிழ்ச்சி அவர் கொடுத்துருக்குன்ற வகையில் வந்து எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கோம் அவரை. அவர் வந்து எல்லா வீட்லேயும் இருக்கிறது தான். ஒரு கட்டத்தில் அவங்க வந்து இவெல்லாம் தேரவே மாட்டான்னு நினச்ச மாதிரிலாம் நம்மளாம் நினச்சிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் கடந்து வந்து அவருக்கு ஒரு மகிழ்ச்சி கொடுத்த வகையில் அது வந்து மகிழ்ச்சி நினைக்கிறேன்.
இல்ல, அவர் எப்பவுமே எதையுமே ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயங்கன்னா அதுக்காக ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டதும் இல்ல, ரொம்ப வருத்தமான விஷயம்னா ரொம்ப உடஞ்சு போற டைப்புமே கிடையாது அவர்.
அது பக்குவப்பட்ட நிலை எனக்கு
ஆமாம், அது
Yes yes is
புரிஞ்சுது.
வந்து இப்போ இப்போ கூட வந்து சில நேரங்களில் அவங்களே கூட நினைப்பாங்க, ஏதாவது சொல்லும்போது நான் ஏதோ வந்து அதை காதில் வாங்கலை, இல்லை வந்து உணர்ச்சி இல்லாமல் இருக்கேன்ற மாதிரிலாம் நினைப்பாங்க.
very very balanced.
நான் உள்ளுக்குள்ளே என்ன நினைப்பேன்னா, நம்ம வந்து ரொம்ப வெளிக்காட்டணுன்ற அவசியம் கிடையாது, ரொம்ப யதார்த்தமாக இருக்கணும். சில நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது நான் கொஞ்சம் ஹார்ஷாக இருக்க மாதிரி கூட நினைப்பாங்க. ஆனால் அது முடிஞ்ச பிறகு தான் அவங்களுக்கு தெரியும் அது நம்ம நம்ம வந்து இருந்து எடுத்த நிலைப்பாடு சரின்னு. அதனால் அது வந்து
ஸோ பாப்பா பிறந்த டைம் வந்து எப்படி இருந்தது?
இல்லை, அந்த காலகட்டம்லாம் வந்து ஒரு நம்ம நல்லா நல்லா இருந்த காலகட்டம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இவங்க இவங்களுமே வந்து பீக்கில் இருந்த நேரங்கள் தான். அது ஒரு மகிழ்வான ஒரு தருணம் தான். அவள் இன்னும் சொல்ல போனால் சுனாமி கேர்ள். அவள் சுனா சுனாமிக்கு
ஓகே. ஏன் சுனாமிகள்?
சுனாமிக்கு ரெண்டு நாளுக்கு அப்புறம் பிறந்த அவ.
ரெண்டு நாளுக்கு அப்புறம் பிறந்தவ அவ.
நான் தான் சொல்லுவேன், எங்க வீட்டுல சுனாமி ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் அடிச்சது அப்படின்னு.
அப்படியா? ஆ. ஓ! அந்த சுனாமி கூட ஓஞ்சிருச்சு.
பட்
இந்த சுனாமி நானும் ஓயாதுன்றது.
அது இன்னும் ரெகுலரா அடிச்சிட்டு.
ஆ.
இவங்களுக்கு கொஞ்சம் ஃபிசிக்கலாக கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருந்தது அவளோட பர்த்தில். அதுதான் கொஞ்சம் நெருக்கடியாக இருந்தது.
ஓகே.
But otherwise it's happy moment. And in fact அவள் டேடிஸ் கேர்ள் தான். அப்பா கிட்ட தான் ரொம்ப க்ளோஸ்.
ஆ.
நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு.
ஆ.
வீட்டில் வந்து ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் தான்.
ஆ.
அவர் தான் வந்து நிறைய செல்லம் கொடுப்பாரு. அதனால் என்னை வந்து ரொம்ப ஏச்சிடுவா. நான் ஏதாவது சொன்னால் கூட அப்படியே இது பண்ணிடுவா. அவர் வந்து கொஞ்சம் லேசாக, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கூட இல்லை, லேசாக ஏதாவது சொன்னால் கூட அவள் வந்து அவளுக்கு தெரியும்.
பேசலைனாலே இப்போ தெரிஞ்சுப்பாங்க அவங்க ரொம்ப கோவமாக இருக்குங்க அப்படின்ட்டு.
ஓ!
அவ்வளோதான், அதுதான் ஹையஸ்ட் பனிஷ்மெண்ட்டு.
அதனால் அவர்
<laughs> சோ
அவர் கொஞ்சம் குவைட் ஆயிட்டாருன்னே அவளுக்கு தெரியும். அதனால உடனே வந்து அப்பா அப்பா மேலே கொஞ்சம் அந்த பயம்னு சொல்கிறத விட அந்த அந்த ஒரு மரியாதை, அப்பா வந்து நம்ம எந்த இது பண்ணக்கூடாது, என்ன ஏச்சிருவா நல்லா.
அது சின்ன வயசுல அப்ப உங்கள மிரட்டி இருப்பாங்க இல்லையா? அப்பா வரட்டும் சொல்லி தரேன். அப்படிலாம் அப்படிலாம் மிரட்டுனது இல்ல.
ஆ அப்படியெல்லாம் மிரட்டினதே கிடையாது. அப்படியெல்லாம் நான் மிரட்டினேன்னா என்னை மதிக்கவே மாட்டா, பொய் சொல்லுவா.
இல்ல, இல்ல. அவங்க சொல்றேன். அவங்க உங்கள மிரட்டி இருப்பாங்கல்ல.
அதெல்லாம்
ஆ
ஏதாவது நீங்க
சொல்லுவாங்க.
அதெல்லாம் சொல்லுவா.
சொன்னீங்கன்னா, அப்பா வரட்டும்.
இரு இரு நான் அப்பா வரட்டும் சொல்றேன்
ஃபோன் பண்ணிடுவாங்க. உடனே
ஆ.
உடனே.
ஃபோன் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ அதெல்லாம் உண்டு. பட் அது மத்தபடி அவளும் வந்து ஆக்சுவலா குழந்தையிலேருந்தே இண்டிபெண்டன்ட்டா இருக்க பழகிட்டா. ஏன்னா ரெண்டு பேருமே வீட்ல இருக்கிறதில்ல.
ம்.
அ அப்படிங்கிறனால she is a very independent girl, very matured girl for her age. So அதனால she knows. அவளுமே வந்து அந்த மாதிரி அ அ அப்பா, அம்மா நம்மளோட டைம் ஸ்பெண்ட் பண்றதில்ல அப்படின்லாம் என்னைக்குமே வந்து அவ கம்ப்ளைண்ட் பண்ணதில்ல. அ வெளிநாடு எங்கேயாவது போனோம்னா, அங்கே யாராவது ரெகக்னைஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்க வந்தா, கொஞ்சம் லேசா இரிட்டேட் ஆவா. என்ன உள்ளூர்ல தான் உங்கள ஃப்ரீயா விட மாட்டேங்கிறாங்கன்னா, வெளிநாட்டுக்கு வந்து இப்படி இருக்கே அப்படின்னு கொஞ்சம் இரிட்டேட் ஆவா. But otherwise she is also quite matured enough.
So வீட்ல வந்து ரொம்ப துருதுருன்னு இருக்கக்கூடிய ஆள் யாரு? உங்கள்ல ரெண்டு பேர்ல யார் அதிக ஃபன் பண்ற ஆள் யாரு? வீட்ல மொத்தமா யார் ஃபன் பண்றது அப்படி?
மொத்தமா ஃபன் பண்றது வந்து பொண்ணு தான். அவ தான் எல்லாத்துலயும்.
அப்படியா? என்ன என்ன மாதிரியான சேட்டையெல்லாம் பண்ணுவாங்களா?
ஆம். அ சேட்டைய விட அப்பா கிட்ட அப்பா செல்லம் தான் ரொம்ப.
ம். Okay.
She is very close to அப்பா.
ah.
ஸோ அ எல்லாருமே
கொஞ்சம் இறுக்கமான நேரங்கள்ல இருந்தா கூட வந்து அத வந்து தளர்த்தக்கூடிய அளவுல வந்து அவளுக்கு வந்து நம்ம வந்து மூட் அவுட் ஆகி இருக்கிறது விரும்ப மாட்டா.
கொஞ்சம் ஈஸியா.
வரும்போது பார்க்கும்போதே பார்த்த உடனே தெரிஞ்சுப்பா அவ.
ம்.
அ சப்போஸ் நம்ம நார்மலா இருக்கோம்னா கிட்ட வரமாட்டா.
ம்.
சரி நார்மலா இருக்காங்கன்னு போயிடுவா.
ஓகே.
நம்ம கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் லோவா இருக்கோம், இல்ல வந்து ஏதோ ஒரு விஷயம் நம்மள டிஸ்டர்ப் பண்ணிட்டு உட்கார மாரி இருந்ததுன்னா, பக்கத்தில வந்து உட்காந்துருவா. ஏன் இப்படி இருக்கீங்க? நீங்க இப்படி இருந்தீங்கன்னா சரியா இல்ல அப்படின்ட்டு அப்புறம் ஏதாவது ஒண்ணு டைவர்ட் பண்ணி கொண்டு வரணும்னு நினைப்பா அவ.
ஓகே.
அந்த வகையில வந்து நீங்க சொல்ற மாரி ஃபன்னா அப்படி எடுத்துக்கிறேன்னா, இயல்பா வந்து ஒரு மகிழ்ச்சியா இருக்கணுன்ற ஒரு சூழல்ல, மகிழ்வான சூழல உருவாக்குறதுல வந்து சரியா பண்ணுவா.
அந்த விஷயம் அப்படின்றது.
ஆமா. கரெக்ட்டா பண்ணிடுவா.
சோ உங்க ரெண்டு பேர்ல யாரு அதிகபட்சமா ஃபன் அப்படின்னா, நீங்க சொன்னீங்க தர்க்கம் பண்றதுன்னா ரெண்டு பேருமே பண்றது அப்படின்னு.
ஆமா, ஆமா.
ஆனா அப்ப நீங்க ஃபன் பண்றதுன்னா அதிகபட்சமா யாரு?
இல்ல அவங்க அவங்க இயல்பாவே கொஞ்சம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும், போகணும்னு நினைப்பாங்க.
ஆ.
நாம கூட வந்து வெளியில எங்கேயா போனா வந்து இருக்கக்கூடிய பணிகள்ல கொஞ்சம் இறுக்கமா இருக்கிற மாரியான ஒரு சூழல் இருக்கும்.
ஆ.
அவங்க வந்து ரொம்ப ஃப்ரீயா கட் லூஸா இருக்கணுன்ற மாரி நினைப்பாங்க.
அ என்ன என்னல்லாம் பண்ணுவாங்க சார்?
அதனால நம்மளே இல்ல இப்ப நம்ம <clears throat> நம்ம எங்கேயாவது வெளியிலலாம் போனோம்னா கூட, இப்ப நம்ம உதாரணத்துக்கு இந்த தீம் பார்க்லாம் போறோம்னு வச்சுக்கங்க.
இந்த மாரி நீங்க ரொம்ப இறுக்கமா இருக்கீங்க. அவங்க என்ன ஆ.
நாம எதுலயுமே ஏற மாட்டோம்.
ஆ.
நாம மிஞ்சி மிஞ்சி போனா அந்த கப் அண்ட் சாசரு, இந்த பம்பர் காரு இந்த மாரி எதுலயாவது உட்காந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வந்துருவோம்.
<laughs>
அவங்க வந்து தலைய புரட்டி போடுற அந்த ரோலர் கோஸ்டர்லாம் ஏறணும்னு அடம் பிடிப்பாங்க.
ஐயோ! ஆ.
ஆரம்பத்துலலாம் நீங்களும் வாங்கன்னுவாங்க. நீ போ, ஏதாவது ஆச்சுன்னா வந்து நான் கிட்ட இருந்து பார்த்துக்கிறேன். நீ மேல ஏறு அப்படின்னு. அது மாரி எல்லாம் இது பண்ணுவாங்க. இன்னும் இந்த ஜூலாம் போனா கூட வந்து விலங்குகள் கிட்டலாம் வந்து எனக்கு பொதுவா அந்த பெட்ஸு இதெல்லாம் வந்து இப்ப கொ கொஞ்சம் அலர்ஜிக்கா இருப்பேன் நானுன்னு வச்சுக்கங்களேன்.
ஆ. ஓகே.
அ கொஞ்சம் பயப்படுவேன். அ இப்ப ஏதாவது க கடிச்சிட போகுது, போகுது.
ஓகே.
ஆனா அவங்க போனாங்கன்னா, அத எல்லாம் இது பண்ணுவாங்க. மொத்தமா எல்லாரும் போகும்போதும் வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சி
இந்த புலியோட ஃபோட்டோ எடுத்துக்கிறது,
ஓ!
மகிழ்ச்சியான
சிங்கத்தோட ஃபோட்டோ எடுத்துக்கிறது,
ஆ.
பாம்பு.
இதெல்லாம் எ ஆமா ரெப்டைல்ஸ் அவனுக்கு ரெப்டைல்ஸே பிடிக்காது.
ஆ. ஆமா.
ஆ.
எனக்கு வந்து ரொம்ப இஷ்டம்.
ஒரு அலர்ஜிக்கா இருப்பேன்.
<laughs> ஸோ அதனால அதே மாரி இந்த ம ரைட்ஸ் எல்லாம் டிஸ்னி வேர்ல்டெல்லாம் போனோம்னா, அந்த ரைட்ஸ பார்த்தாலே அவர் ஓரமா நான் இங்க உட்காந்துக்கிறேன், நீங்க போய் முடிச்சுட்டு வாங்க அப்படிம்பாரு.
ஆனா அது ஒரு பயம் இல்லையா மேம் அது?
அ இல்ல I like it you know it's nice.
okay.
அது ஒரு it gives you ஒரு ஒரு பெரிய ஒரு அட்ரினலின் ரஷ் ஒண்ணு குடுக்குதுல்ல.
ஓகே.
இன் லைஃப்ல எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கணும் இல்லங்க. அவ்வளோ தூரம் போயிட்டு அது கூட ஏறலன்னா எப்படி?
கரெக்ட்டு. பட் இப்போ இடையில கூட ஒரு இது ஸ்டக் ஆயிடுச்சு அப்படின்லாம் கேள்வி
அப்படிங்கிற
ஆமாமா.
ப படும்போதே பக்குன்னு இருக்கே.
ஏங்க பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து போறவங்க கூட எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அதுக்காக பாத்ரூம் போகாம இருக்கோமா? எல்லாம் லைஃப்ல எல்லாமே you have to the risk factor is always தேர்ங்க. But ஆனா உள்ளூர்ல அந்த ரைட்ஸ் எல்லாம் நான் போவே மாட்டேன். ஏன்னா நம்ம ஊர்லலாம் எப்படி மெயின்டெயின் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. இப்போ கூட ரீசென்ட்டா அந்த விஜிபில ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்தது இல்லையா? ஸோ அதனால உள்ளூர்ல இல்ல. பட் வெளியூர்லலாம் they take good care. நல்லா கேலிப்ரேட் பண்ணி ரெகுலரா இது பண்ணி they they maintain it really well. So அதனால ஓரளவுக்கு தைரியமா அதில நம்ம அந்த ரிஸ்க் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அண்ட் it's very அது once in a life time எக்ஸ்பீரியன்ஸுங்க அதெல்லாம். இந்த பஞ்சி ஜம்பிங்கு இதெல்லாம் போடுறது எல்லாமே it's a once in a life time experience. அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் லைஃப்ல ஒன்ஸ். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அண்டர் வாட்டர் போகிறது எல்லாமே நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் மோஸ்ட்லி.
ம்.
ம் I tried.
so இப்போ ஸ் வீட்ல அந்த ஃபன் அப்படின்னு நம்ம பேசும்போது மேம், சார் சொன்ன மாரி ஒரு இறுக்கமா இருப்பேன்.
ம்.
அவங்க தான் வந்து ஒரு ஃபன் ஃபேக்டரா இருப்பாங்க அப்படின்னு.
ம்.
அப்போ என்னெல்லாம் சொல்லி அவர ரீட்டெயின் பண்ண பார்ப்பீங்க?
இல்ல அவருக்கு என்ன தெரியுமா? இயல்பாவே வந்து இந்த ரொம்ப அந்த செல்ஃபி எடுக்கிறது, ரொம்ப அந்த வீடியோஸ் பண்றது, இந்த சோஷியல் மீடியா க கான அந்த ஒரு டெலிபரேட்டா வீடியோஸ் பண்றது, அதெல்லாம் அவருக்கு வேற பெரிய ஈடுபாடு கிடையாது. எனக்குமே அதில பெரிய ஈடுபாடு கிடையாது. என்னோட சோஷியல் மீடியாலலாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா, ரொம்ப வே வேணும்ட்டே வீடியோஸ் எடுத்து போடுறது, அதெல்லாம் நான் ஜாஸ்தி பண்ணதே கிடையாது. இப்ப தான் ஆஃப் லேட் ம கொஞ்சம் எங்க டாட்டர் வந்து கொஞ்சம் இது பண்ணான்னா, ஒரு செல்ஃபி எடுப்போம். ஏதாவது செல்ஃபீஸ் போஸ்ட் பண்ணுவோம் அவ்வளோதான். ஸோ அதில வந்து he is a கொஞ்சம் அவர் அந்த அந் அந்த ஒரு எக்ஸ்போஷர் மீடியா எக்ஸ்போஷர் பெருசா அவருக்கு அந்த அந்த சைட் ஆஃப் மீடியா எக்ஸ்போஷர் இல்லாததுனால probably he is a bit bit uncomfortable with that. இப்போ I think he is okay. Now he is எங்க கூட சேர்ந்து சேர்ந்து அவரும் இந்த மோடுக்கு வந்துட்டார் கொஞ்சம்.
ரீல்ஸ் எல்லாம் பண்றாரா சாரு?
ரீல்ஸ் எல்லாம் வந்து பண்ணுவ பண்ணுவோம்.
ஓகே.
சம்டைம்ஸ் பண்ணுவோம்.
ஆ.
Just for the fun of it. But அத நாங்க ஆன்லைன்ல போஸ்ட் பண்றதில்ல.
அதெல்லாம் இடையில அந்த கோவிட் டைம்ல வேற ஒண்ணுமே இல்ல.
ஓ!
ஆமா. அந்த டைம்ல நெறைய பண்ணியிருக்கோம்.
அப்போ கொஞ்சம்
ரீல்ஸ் எல்லாம் நெறைய.
அப்ப ரீல்ஸ் பண்றது,
ஆ.
ஆ யா யா.
டப்ஸ்மாஷ் தான் அப்ப இருந்ததுன்னு நெனைக்கிறேன்.
இல்ல ரீல்ஸே இருந்தது. அப்ப அந்த TikTokலாம் இருந்ததுல்ல. ஸோ அதெல்லாம் நெறைய பண்ணியிருக்கோம். ஃபன் பண்ணியிருக்கோம். பட் அத ஆன்லைன்லலாம் we never posted it. நம்மளுக்காக ஃபன் பண்ணிட்டு
இருந்தா தாங்க சார். நாங்க பப்ளிஷ் பண்றோம்.
<laughs>
எப்படியும் எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா?
சோஷியல் மீடியால போஸ்ட் பண்ண மாட்டோம். But we have fun. நான் நான்வெஜ் சமைக்க கத்துக்கிட்டதே இவர்னால தாங்க.
சாரி. ஓ!
அத நான் வந்து சொல்லணும். கோவிட் காலத்துல லாக்டவுன் வீட்லலாம்
ஆமா. நீங்க நான்வெஜ் முன்னாடி இருந்தே உங்களுக்கு அப்ப ஃபர்ஸ்ட் டைம்
ஆ அவங்க சாப்பிடுவாங்க.
நான்வெஜ் வீட்ல நான்வெஜ்ஜே சமைக்க மாட்டோம்ல.
எப்படி இருந்தது மேம்? இல்ல அது ஓகே. அத ஃபர்ஸ்ட் டைம் எப்படி சமைச்சீங்க? எப்படி?
அவங்க சாப்பிடுவாங்க.
நான் சாப்பிடுவேன். நான்வெஜ் எல்லாம்
அப்படியா?
சாப்பிடுறது அவங்க காலேஜ்
முன்னாடி இருந்தே.
ஸ்கூல் டைம்ல நான் நான் ஸ்கூல்
டேஸ்ல மொ எனக்கு முன்னாடி நான் சந்திக்கிறதுக்கு முன்னாடி
ஓ!
டைம்லேருந்தே நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுவேன்.
சாப்பிடுவேன்.
பட் வீட்ல என்னைக்குமே நான்வெஜ் வந்து சமைச்சது கிடையாது.
வீட்டுக்கும் தெரியுமா நீங்க நான்வெஜ் சாப்பிடுறீங்கன்னு?
ஆமாமா. எல்லாமே தெரியும்.
ஓகே.
சின்ன வயசுலேருந்தே சின்ன பிள்ளையிலேருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் வெஜிடேரியன்ஸ். அவங்க வீட்டுக்கு போகும்போதெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்டுருக்கேன். வீட்ல தெரியும். என்னைக்குமே அந்த ஒளிவு மறைவு எதுவுமே கிடையாது சொல்லியிருக்கேன்.
வீட்ல ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு இந்த கோவிட் லாக்டவுன் போது தான் வீட்ல நான்வெஜ் சமைக்க ஆரம்பிச்சோம். Because அதுக்கு முன்னால என்ன ஆகும்னா, அவங்களுக்கு நான்வெஜ் சாப்பிடணும். இப்ப டாட்டரும் நான்வெஜ் நெறைய சாப்பிடுவா. ஸோ ஏதாவது சாப்பிடணும்னா ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வருவோம். சரி அப்பா, அம்மாவுக்கு சங்கடமா இருக்கக்கூடாதுன்ட்டு பெட்ரூம்ல வச்சு சாப்பிடுவாங்க. இல்லன்னா வண்டியில வச்சே சிலப்போ சாப்பிட்டுருவோம், எல்லாம் பண்ணுவோம். கோவிட் லாக்டவுன் வந்த டைம்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாரு. Because he likes non vegetarian food. அ லாக்டவுன்ல வீட்ல வந்து வெஜிடேரியன் மட்டுமே சமைக்கிறோம் அப்படிங்கிறனால அவருக்கு
இல்ல அதுவரைக்கும் சமைக்கக் கூடாதுன்றது ஏதாவது அப்படி வச்சிருந்தீங்களா?
இல்லை இல்லை அவங்களுக்கு அவங்க அன்ஈஸியாக இருப்பாங்க.
அப்படி இல்ல. அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு அன்ஈஸியா இருக்கும்.
யாருக்கு?
அ அப்பா,
அப்பா அம்மா இவங்க
ஓகே.
அம்மா என்னுடைய அப்பா,
ஆ சரி, சரி.
அவங்க அப்பா அம்மா
அம்மாவுக்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். அன்ஈஸியா இருக்கும்னு நெனச்சு நாங்க வீட்ல சமைக்காம இருந்தோம். ஒரு கட்டத்தில என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு இவரோட நிலைமைய பார்த்து அவங்களுக்கு ரொம்ப அன்ஈஸியா ஆயிடுச்சு.
ஓ! ஆ.
அப்புறம் எங்க அம்மா சொன்னாங்க, "பரவால்ல நீ வீட்ல சமையேன். அவருக்கு அவரு வீ வீட்ல இருக்கிறதே ரொம்ப ரேரு. இந்த லாக்டவுன்னால இப்ப வீட்ல இருக்கிறாரு. அப்போ அவருக்கு விடுப விரும்பினத நீ சமைச்சு குடேன்" அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா தான் வந்து அம்மாவும், அப்பாவும் தான் சொன்னாங்க.
ஆ.
That's when we started cooking. அப்பவும் எனக்கு பெருசா தெரியாது. இவர்கிட்ட கேட்டுப்பேன், என்ன பண்ணணும்? ஏது? அப்படின்ட்டு. அப்புறம் என் சிஸ்டர் இன் லா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுப்பேன், என்ன பண்ணணும்னு. எங்க எங்க அவங்க அம்மா வந்து அந்த மசாலாலாம் வந்து கரெக்ட்டா அரைச்சு அவங்க அது வீட்டுக்கு குடுத்து அனுப்பிச்சுருவாங்க. அப்படி நான்வெஜ் ஸ்லோவா சமைக்க கத்துக்கிட்டு, கத்துக்கிட்டு தான் இப்போ வந்து நல்லா நான்வெஜ் சமைக்க ஆரம்பிக்கிறேன்.
என்னெல்லாம் சமைப்பீங்க நான்வெஜ்ல இப்போ?
எல்லாமே செய்வேன். அ நம்ம ட்ரெடிஷ்னல் சவுத் இண்டியன் ஸ்டைல்ல.
அதான் பிரியாணி செய்வாங்க,
அ
ஓகே. ஆ.
ப்ரானு செய்வாங்க நல்லா.
ஆமா.
ஆ.
பிரான், எறா தொக்
இது கருவா கருவேப்பிலை ப்ரான் நல்லா பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
கருவேப்பிலை ப்ரானு
ஓகே.
பிரியாணி பண்ணுவேன். அ சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, சிக்கன் குழம்பு வச்சா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவ
அ சொறா புட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ அதனால சொறா புட்டு பண்ணுவேன். எல்லாமே வெ இப்போ வந்து we we cook non veg அ அப்படிதான் ஆரம்பிச்சது.
ஓகே.
அ அந்த ஃபுட் எதுக்கு சொல்ல வரேன்னா, அ ரொம்ப ப ஒரு எல்லாருமே வந்து இருக்கோம் ஒரு வீட்டுக்குள்ள, ஒரு ரூஃப்குள்ள இருக்கோம். இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு யாருமே யாரையுமே என்னைக்குமே வந்து எந்த கடிவாளமும் போட்டதில்ல எங்க வீட்ல. நீங்க இன்ஃபாக்ட் இப்போ நீங்க இந்த ஹால்ல உட்கார்ந்துருக்கீங்கல்ல, இதோடைய பக்கத்து ஹாலுக்கு நீங்க போனீங்கன்னா, அது ரொம்ப தெய் இங்க வந்து எங்க பெரியாரும், அம்பேத்கரும் இருக்காங்களோ, அங்க போனீங்கன்னா, அங்க வந்து உங்களுக்கு ராமர் பட்டாபிஷேகத்தோட படமோ, கிருஷ்ணரோ அந்த மாதிரி ஒரே ரொம்ப தெய்வீகமா இருக்கும். Because my father is a very very spiritual man. So நெறைய சாமி கும்பிடுவாரு. என்னை அப்ப அவ அவருக்கு இன்ஃபாக்ட் அவ இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, அவருக்கு மோடி ரொம்ப பிடிக்கும்.
ஓ!
<laughs> நாம எந்த அளவுக்கு வந்து சனாதன எதிர்ப்பு.
நீங்க நேர் எதிரா பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா. நான் நெறைய இல்ல அவரு வந்து சி அ அது ஒவ்வொருத்தருடைய பர்சனல் பர்செப்ஷன், ஒவ்வொருத்தருடைய பர்சனல் இது. பட் அத என்னைக்குமே வந்து எங்களோட பர்சனல் லைஃப்ல நாங்க இன்டர்ஃபியர் பண்ண விட்டதே இல்ல. அப்பாவும் also is very broad minded. அவருக்கு வந்து அ ஒரு சில தலைவர்கள பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய கருத்தியல வந்து அடுத்தவங்க மேல திணிக்கிற டைப்பும் அவர் கிடையாது.
ஆனா ஒரு ஹெல்த்தி டிஸ்கஷன் உண்டா மேம்?
ஹெல்த்தி டிஸ்கஷன்ஸ் நெறைய வரும்.
ஆ.
நெறைய ஹெல்த்தி டிஸ்கஷன்ஸ் வரும்.
ம்.
ஆரோக்கியமான டிஸ்கஷன்ஸ் நெறைய பண்ணுவோம்.
இல்லை அவர் பொலிட்டிக்கலாக இல்லை, அவர் என்னென்னா இப்போ அவங்க அவங்களோட ப புரிதல் என்னென்னா வந்து ஆன்மீகத்துக்கு ஆதரவானவங்கன்னு நினைக்கிறாங்க. இப்போ நாம தான் அங்கே தான் நம்ம வேறுபடுறோம். இப்போ நாம் என்ன சொல்கிறோம், அவரை மாதிரியே வந்து எல்லாரும் டெமோக்ராட்டிக்காக இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. சாமி கும்பிட்றவங்க எல்லாரும் யார் வேணால் என்ன வேணால் பண்ணிக்கலான்றதை பொறுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ இப்போ அவர் வந்து ஒரு பக்கம் பூஜையெல்லாம் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் நான் நான்வெஜ் சாப்பிட்றதையோ நான் நான்வெஜ் வீட்டில் சமைக்கிறதையோ அவர் வந்து தடுக்கலை.
ம். ம்.
இந்த ஃபீலிங் வந்து எல்லாருக்கும் வரணுன்றது தான் நம்ம பாயிண்ட்டு.
எஸ், எல்லாருக்கும். ஆ.
இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து கடவுளை கும்பிட்டாலும் இப்போ நம்ம சொல்கிற பிரின்சிபலை ஏற்றுக்கிட்டு தான் இருக்கார்.
ம். புரியுது.
நீங்கள் நம்ம யாரும் கோயிலுக்கு போக வேணாம்னு சொல்லலை, நம்ம யாரும் சாமி கும்பிட வேணாம்னு சொல்லலை, நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதை யாரும் தடுக்காதீங்கன்றோம்.
ஆ.
அதை அவங்க செய்கிறது கிடையாது.
ஓகே. அண்ட் ஃபைனலா சார், இப்ப ஃபேமிலி அப்படின்னு யோசிக்கும்போது, இன்னும் என்னெல்லாம் ஆசை உண்டு? இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஃபேமிலிய ஒட்டி.
இல்லை, இப்போ எனக்கு என்னென்னா வந்து நாம் இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை நிலை வந்து ஒரு ஆரம்பித்த நிலையிலேருந்து ஒரு நிலைக்கு வந்திருக்கோம்.
ஆ.
இதை விட அதிகமாக வந்து எதிர்பார்க்குறதுன்ற இந்த நிலையில் அப்படியே இருப்பதற்கான எல்லா விஷயமும் நடந்தாலே போதும்னு நினைப்பேன்.
இது ஸ்டேபிளா ஆக்கிக்கலாம்.
ஆமாம், இது இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன்.
இல்ல நெறைய அப்படி எல்லாருமே நிறைவடைய மாட்டாங்களே!
பொதுவாக இல்லை, நான் அது ஆச்சரியமாக கூட இருக்கும் உங்களுக்கு. இப்போ அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு.
ஆ.
இப்போ நான் வந்து இப்போ திடீர்னு இவங்க வந்து எங்கேயாவது ஒரு புதுசாக ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க, வீடு கட்டுறாங்கன்னா, இந்த வீடு நல்லா இருக்குது, இந்த அப்பார்ட்மெண்ட் நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஆ.
எங்கே இருந்தாலும் உள்ளே போக போகிறோம், இருக்க போகிறோம், தூங்க போகிறோம், அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, அதனால் ஒன்றும் இல்லை.
ஓகே.
எனக்கு இருக்கக்கூடிய அஸ்பிரேஷன்ஸ் எல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து கிடச்சிருக்கு, ஒரு சோஷியல் பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்கு. நான் எப்போவுமே சில விஷயங்கள் சொல்லுவேன். இப்போ நீங்கள் வந்து நாட்டுக்கு எவ்வளோ பேர் பிரதமராக இருந்துட்டாங்க, குடியரசுத் தலைவராக இருந்துட்டாங்க. ஆனால் குடியரசுத் தலைவராக இருந்தவங்க, பிரதமராக இருந்தவங்க, அமைச்சராக இருந்தவங்க, இவங்களை வந்து நினைவு கூர்றதில்லை நம்ம. இப்போ சொல்லப்போனால் வந்து இப்போ அம்பேத்கர் வந்து அமைச்சரவையில் இருந்தாரே தவிர அவர் வந்து பிரதமராக இல்லை. குடிய நீங்கள் வந்து திடீர்னு போய் ஒருத்தர்கிட்ட வந்து இடைக்காலத்தை குல்சாரிலால் நந்தா இருந்தார், பிரதமராக இருந்தார், சாஸ்திரி இருந்தாருன்னா சாஸ்திரி கூட கொஞ்சம் பேருக்கு தெரியும், அவ்வளோதானே தவிர அந்த மாதிரி வந்து நீங்கள் பப்ளிக் இது சோஷியல் பிளாட்ஃபார்ம் நம்ம வந்து நிலச்சிருக்கிற அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ப ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற மாதிரியான ஒரு இதில் தான் இன்றைக்கும் நான் வந்து இயக்கத்தில் ஈடுபட்டிருக்கேனே தவிர, மற்றபடி அடிப்படை விஷயங்களை நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கணும். இப்போ என்னென்னா, இப்போ நாம் நம்ம நம்பி வராங்க, ஏதோ ஒன்று இப்போ உதவிக்கு வராங்க, அதை நம்ம இல்லைன்னு செய்கிற அளவுக்கு நமக்கான வாய்ப்புகள் உருவானா போதும்னு நினைக்கிறேனே தவிர, மற்றபடி இது பண்ணோம் போனோம். இப்போ அவங்க கூட சொல்லுவாங்க, இப்போ நாங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கும்போது கூட சொன்னாங்க, தனி வீடு ஒன்று கட்டணும் போகணுன்னாங்க. அதெல்லாம் வா எவ்வளோ விஷயங்கள் நமக்கு வந்து நடக்கும்னு நினைக்கல, நம்ம நடந்தது. அது மாதிரி வாய்ப்பு இருந்தால் நடக்கட்டும்னு தவிர அதுக்காக மெனக்கெட மாட்டேன்.
பிளான்டா ஆ புரியுது.
ரொம்ப மெனக்கெட்டு இது வந்து இது பண்ண அப்படி இல்லை.
நடந்தே தீரணும் அப்படின்லாம் இல்ல.
இது இது கூட அவங்க தான் கம்பல் பண்ணாங்க.
இயல்பா நடக்கும்.
இப்போ நாங்கள் இருக்கிற வீடு கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து நீங்கள் சொன்னது தான், நான் போகிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கணும், அக்சஸ் இருக்கணும்னு சொல்லி தான் இங்கே இந்த பகுதிக்கு வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டை பார்த்தோம். ரெண்டு அப்பார்ட்மெண்ட்டை வந்து ஒன்று அவங்க பேரில் கடன் வாங்கி, ஒன்று என் பேரில் கடன் வாங்கி ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணோம். அப்படி தான் இங்கே இந்த வீட்டுக்கு வந்தோமே தவிர மற்றபடி அந்த மாதிரியான ஆஸ்பிரேஷன்ஸில் பசங்க நல்லா படிப்பதற்கான வாய்ப்பு உருவாக்கி தரணும், அவங்க லைஃபுக்கு உண்டானது பண்ணணும் போகணுன்றதுலாம் என்ன அடிப்படையாக தேவையோ அதுக்கு வந்து உண்டானது இருந்தால் போதுன்ற மாதிரி.
இல்ல உண்மையாவே இப்ப இருக்கிற நிலை இப்படியே தொடரட்டும். நம்ம அடுத்ததா ஒரு உயரத்துக்கு போணும். அப்படியெல்லாம் பெரிய ஆசை அப்படின்னு.
உயரம்னா வந்து இந்த உயரம் இல்லை, பொருளாதார உயரம் இல்லை வந்து நம்மளுடைய வாழ்க்கை வசதி நிலை உயரம்ன்றதை விட சோஷியலாக வந்து நமக்கான ஒரு படிநிலை வந்து போனதுல வந்து அந்த அஸ்பிரேஷன்ஸ் நிறைய இருக்குது. அதுக்கு வந்து உண்டானது இருந்தால் போதும் அப்படின்றத தவிர, இப்போ இயற்கையாக வந்து இயற்கையை வந்து நமக்கு கொடுத்துருக்க இந்த வாய்ப்புகள் வந்து அதுக்கு ஒரு உண்மையிலே வந்து இயற்கைக்கு நன்றி கடன் பட்டிருக்கோன்ற மாதிரியான ஒரு நிலையில் தான் இருக்கும்.
ரைட். உங்களுக்கு என்ன ஆசை மேடம்?
கரெக்டாக சொல்லு,
ஆஸ்பிரேஷன்ஸ் அப்படி
ஆ.
உண்மையை
அப்படியெல்லாம்
ஆ உண்மைய சொல்லுங்க.
உண்மையை சொல்லு, அப்போ தான் அவங்களுக்கு தெரியும்.
சரி, ஒரு ஏஜ்ல வந்து மாறுங்க. ஒரு ஒரு ஏஜ்ல வந்து நமக்கு அந்த ஃபேன்சி விஷயங்கள்
சொல்லுங்க. ஒரு பெரிய
சரி.
பிடிக்கும்.
வீடு, அதில் ஸ்விம்மிங் பூலு, அதெல்லாம் சொன்னதெல்லாம்
<laughs>
அதெல்லாம் சொல்லியிருக்காங்களா?
சொல்லுங்க, சொன்னதெல்லாம் சொல்லுங்க சொல்லுங்க.
அதையே சொல்லுங்க மேடம். சார் கிட்ட என்னெல்லாம் சொல்லியிருக்கீங்க?
இல்ல, எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வீடு.
அ.
I Like அந்த இந்த வீடு நம்ம நம்மளுடைய ஒரு ஐடென்டிட்டி இருக்கணும்.
a.
நமக்கான ஒரு பீஸ்ஃபுல்னஸ் இருக்கணும். அந்த ஒரு அட்மாஸ்பியர் இருக்கணும்.
அது பெரிய வீடா இருக்கணும்.
அப்படின்னுலாம் அவ்வளோலாம் அப்படியெல்லாம்
ஓகே.
கடற்கரை ஓரமா.
இல்ல. பட் I லைக் எனக்கு அந்த அந்த ஆமா.
கடற்கரை ஓரம். பீச் ஹவுஸா?
அந்த ஒரு இது ரொம்ப பிடிக்கும். ஸோ அது பண்ணணும் அப்படிங்கிறது லைஃப்ல அ இவர சந்திக்கிறதுக்கு முன்னாலேருந்தே அந்த ஒரு ஆம்பிஷன் இருக்கு.
ஓகே. ஆ.
ஸோ அதனால அது அது அத நோக்கி நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நெனைப்பேன். அது கூட அப்படி ரொம்ப ஆடம்பரமா இருக்கணும் அப்படின்லாம் இல்ல. நமக்குன்னு it is a place where we feel very comfortable அப்படிங்கிற மாரி ஒரு இது.
இல்ல எனக்கு தெரிஞ்சு பீச் ஓரம் இருந்தாலே ஆடம்பரம் தானே மேடம்.
ஆமா.
பீச்
இல்ல அப்படி ஆ அப்படி இல்ல.
அவங்களுக்கு பொதுவாக வந்து இந்த வீடு இதெல்லாம் வந்து பார்த்தா கொஞ்சம்
ஓகே.
I like I
ஆர்வம் ஆர்வமாக இருப்பாங்க.
ஒரு ஒருத்தருக்கு புரியுது. ஆ.
லைக் the ம
எங்கள் என்கிட்டயே சொ ஏதாவது பக்கத்தில் ஒரு இடம் நல்ல வீடு இருந்ததுன்னா இந்த வீடு நல்லா இருக்குது, இந்த அப்பார்ட்மெண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் தவிர
எலக்ட்ரானிக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அ கேட்ஜெட்ஸ் பைத்தியம் நானு. So I love a lot of uh electronics gadgets எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அத அப் கான்ஸ்டன்ட்டா அப்டேட் பண்றதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணுவேன். க்ளோத்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
மேக்கப் ரொம்ப பிடிக்கும். I like a lot of things. அது அந்த மாரி விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நான் இப்போ இருக்கிற நிலை மெயின்டைன் ஆகணும்னு சொன்னேன் இல்லையா, இப்போ இதெல்லாம் வாங்குறதுக்கு என்ன நிலைங்கிறத நீங்கள் பார்த்துங்க.
ஆ. இல்ல, இல்ல. புரியுது. அவர் ஏன் இதே போதும்னு நெனைக்கிறாருன்னா
நீங்கள் நீங்கள் நீ நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, ரொம்ப ஹம்பிளாக ஒன்றும் பெரிய இது இல்லையேன்னு நினச்சிருப்பீங்க.
ஆ. கரெக்ட்.
இதெல்லாமே பெரிய இதுதான்.
நீங்க அப்போ அவரு எனக்கு தெரிஞ்சு மேடம், வீடு கட்டுறதுக்கான பட்ஜெட்ட நீங்க இந்த மாரி சொன்ன
ம்.
ஆமாம்
கேட்ஜெட்ஸ்க்காகவும், இதுக்கெல்லாமே செலவாயிரும்னு நெனைக்கிறாராட்டுருக்கு அவரு.
<laughs>
ஆமாம்,
இல்லங்க. அது என்னன்னா, நான் பெரிய வீடுன்னுலாம் நானு எதிர்பார்க்க மாட்டேன்.
ஓகே.
நம்ம வேலை செய்ய நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அதிகபட்சம்
இல்ல இவ்வளோ கேட்ஜெட்ஸ் எல்லாம் வாங்குனா, அவ்வளோ பெரிய வீடெல்லாம் கட்ட முடியாதுங்க மேடம்.
கட்ட முடியாது.
அதிகபட்சம் மூணு வேள சாப்பிட போறோம்.
ஓகே.
நமக்குன்னு நம்மள சுத்தி நல்ல விஷயங்கள், நமக்கு புடிச்ச விஷயங்கள் இருக்கணும். அவ்வளோதான். அந்த அந்த அளவுக்கு தான் ஆசையே தவிர, பெருசா இருக்கணும், ஏழு பெட்ரூம் இருக்கணும், எட்டு பாத்ரூம் இருக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் பெருசா கிடையாது. அப்படியெல்லாம் இல்ல. Just a place to call our own அவ்வளோதான்.
இப்ப நீங்க ஒரு சொன்னது பார்த்தா செலவு அவங்க அதிகமா பண்ணுவாங்களா சார்? பர்ச்சேஸ் செலவு மீன்ஸ் ப ஆ.
செலவு அதிகம் பண்ணுறதில்ல, அவங்களுக்கு இயல்பாக அவங்களுக்கு தேவையும் இருக்குது. இப்போ நீங்கள் அவங்க வந்து ஒரு மீடியா பர்சன்னும் போது வந்து அவங்கள வந்து அதுக்கு உண்டான நம்ம அதை வந்து ரீசனபிளாக தான் நம்ம பார்க்க முடியாது.
எஸ் அவங்க ஆ. ம்.
அது பா இப்போ நான் வந்து கட்சி நிகழ்ச்சிகள் இருக்குன்னா வந்து அதுக்கு நான் வந்து போஸ்டர் போடணும், விளம்பரம் கொடுக்கணுன்றது ஒரு செலவு தான். அவங்க வந்து அதை அவங்க வந்து அதை ரியலிஸ்ட் அது யதார்த்தமாக பார்க்கலன்னா அனாவசிய செலவாக தான் அவங்களுக்கு அது தெரியும். அந்த மாதிரி அவங்க ப்ரொஃபஷனலாக அவங்களுக்கு தேவைப்படுதுன்றது தான். மற்றபடி ஒன்றும் இல்லை. அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் எலக்ட்ரானிக்ஸு லேட்டஸ்ட்டாக வருது, ஒரு ஐஃபோன் வருது, அது வேணும்னு நினைப்பாங்க. அது கொஞ்சம் காலம் தாழ்ந்தாவது வாங்கி கொடுக்கணுன்ற மாதிரி நம்ம நினைப்போம். இல்லை அவங்க அவங்களுக்கான வாய்ப்புகள் வச்சு அதை பண்ணுவாங்க. இந்த ஓவராக செலவு பண்ணுறதுன்றது கிடையாது. அஃப்கோர்ஸ் இது என்னென்னா இப்போ இந்த நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு எவல்யூஷனில் இந்த இதெல்லாம் வந்ததுலேருந்து வீடு தேடி வந்து இந்த கிக் ஒர்க்கர்ஸ் வந்து கொடுக்குற இந்த உணவுப் பொருட்கள் இதெல்லாம் இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் கூடுதலான செலவானதெல்லாம் ஆயிட்டு இருந்தது. இப்போ சமீப காலமாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது என்னென்னா நாங்கள் சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டதுனால அது குறைஞ்சிருக்கு. அதில் எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இருக்காது சில நேரங்களில். ஏன்னா நிறைய ப செலவு பண்ணுறோம். ஒரு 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 வேளை நம்ம வந்து வீட்டில் சமைக்கிற உணவுக்கு ஆகிற செலவை விட ஒரு வேளை அது வாங்குறது மூணு வேளை சமைக்கலாம். சு அதை விட அதை விட ஆறு ரொம்ப உடல் நலத்துக்கு இருக்கும்.
செலவை தாண்டி ஹெல்த் ஆஸ்பெக்ட்லேயே கூட I feel it's very unhealthy.
அதனால் அதெல்லாம் கொஞ்சம் இதுதான். அது தவிர்க்க முடியாமல் ஆகுது. அது அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு கூடுதல் செலவினம் தான்.
இது வந்து ஒரு இன்டர்வியூல வாய்ப்பா வச்சுட்டு நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா சார்?
ஆமாம்,
ஆ,
இல்ல இல்ல அப்ப
வேறு வழி கிடையாது.
எல்லாரும் சொல்ல
ஆனால் இப்போ இப்போ கூட நின்றுடுச்சு அது.
அப்படி இல்ல, வீட்ல சமைக்க மாட்டோங்கிறதுல
ஓகே.
இல்லைன்றது
ஆக்சுவலா என்னன்னா ரொம்ப ஆட் டைம்ல வருவாரு. நைட்டு திடீர்னு ரொம்ப லேட்டா வருவாரு. அந்த
இல்லை இல்லை
இல்ல.
டைம்ல எனக்கு சாப்பிடணும்
ஆ.
இல்லை எனக்கும் அந்த இப்போ சிக்கல் இருந்தது.
போல இருக்குன்னு சொல்லுவாரு.
இப்போ கொஞ்சம் டைமுக்கு சாப்பிட்றேன். இல்லைன்னா நான் என்னென்ன எனக்கு என்ன ஹேபிட்னா எவ்வளோ நேரம்லாம் வீட்டில் வந்து சாப்பிட்ணும் அப்படின்ட்டு நிறுத்தி சாப்பிட்டா அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும், அந்த நேரத்துக்கு வீட்டுக்கு போயிடலான்ட்டு.
ம்.
அப்போ நம்ம வரும்போது நான் கேட்கவும் மாட்டேன் என்ன இருக்குது எதுன்னு கேட்கவும் மாட்டேன். நேராக வீட்டுக்கு வந்துட்டு பசிக்குது எதாவது கொடுக்கணும் போது அப்போ இல்லைன்னும் போது பண்ணுறது இதெல்லாம் இருக்குது. மற்றபடி ஒன்றும் பெரிய இந்த செலவெல்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு அன்றாட செலவுகள் நம்ம இதுதான் வந்து பார்த்துக்குறோம்.
எஸ். ரொம்ப சந்தோஷம். உங்க ரெண்டு பேரோட பேசினது உண்மையாவே நேரம் போனதே தெரியல.
<laughs>
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் நம்ம இன்னொரு கட்டத்துல ஆமா நிச்சயமா சந்திச்சு நிறைய விஷயங்களை பேசலாம்.
பார்ட் டூ போடுவோம். <laughs>
ரொம்ப ஹாப்பியா இருக்கு உங்களோட பேசியிருந்தது. அண்ட் இந்த சந்தோஷம் என்னைக்குமே நிலைக்கட்டும். எங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக்கிறோம் ரெண்டு பேருக்குமே.
நன்றி நன்றி brother.
Thank you, thank you very much.
Thank you so much. Thank you so much.
Sixty plus advanced treatments இருக்க இந்தியாஸ் நம்பர் ஒன் ரெப்யூட்டட் கிளினிக்னா அது we care hair and skin clinic தான்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.